ஹாய் உறவுகளே, welcome to channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நாம் ஈவினிங் ஸ்நாக்ஸு ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். பத்து நிமிஷத்துலேயே வந்து ரொம்ப ஈஸியான முறையில் தவாவில் மேக் பண்ணக்கூடிய பர்கர் பார்க்க போகிறோம். பாப்பாங்க வந்து ஹாஃப் டே ஸ்கூல் இல்லையா, வீட்டுக்கு வந்தாச்சு, ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக வந்து பர்கர் வந்து இன்றைக்கி செஞ்சு கொடுக்க போகிறேன். ஸோ நம்ம எப்படி பர்கர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இப்போ நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரெட்டு வேணும், ஓகேங்களா? பர்கர் பண்ணுறதுக்கு முதல்ல ப்ரெட்டு வேணும். நாம் இன்றைக்கி வந்து ரெண்டு பர்கர் பண்ண போகிறோம் பாப்பாங்களுக்கு, ஓகேவா? அதனால் நாலு ப்ரெட் எடுத்துக்கிறோம். ஓகே, இந்த மாதிரி நாலு ப்ரெட் எடுத்துக்கிட்டு இதை வந்து அடியில் வந்து இந்த மாதிரி ஒரு மாதிரி காஞ்சு போனது இருக்கு இல்லையா, இதெல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. ஏன் அப்படின்னா சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கும், அதனால அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா ஈவனாக கட் பண்ணிக்கோங்க ப்ரெட்டை, அவ்வளோதான். ஸ்கூலில் வந்து லீவ் விட்டாலும் விட்டாச்சு, டெய்லி டெய்லி ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண சொல்லி நம்மளை போட்டு வாட்டி வதச்சி எடுத்துட்டு இருக்காங்க வீட்டில். இந்த மாதிரி வந்து ப்ரெட்டை ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைடில் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி காஞ்சு போயிருக்குது, அது எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ப்ரெட்டு கீழே வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே டொமேட்டோ கெச்சப்பு, ஓகேங்களா, நல்லா தடவிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஈவனாக வந்து டொமேட்டோ கெச்சப் தடவிக்கோங்க. இல்லை உங்களுக்கு வேணும் அப்படின்னா சில்லி கெச்சப் எந்த வேணால் சேர்த்துக்கலாம். நீங்கள் பீட்சாக்கு வரும் இல்லையா சாஸு, அது கூட நீங்கள் வந்து இதோட சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா தடவியாச்சு. இப்போ நான் வந்து இது கூட ஆனியன் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வந்து ஆனியனை வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து குடமிளகா எடுத்திருக்கேன், ரெட் கலரு அதுக்கப்புறம் க்ரீன் கலரு ரெண்டுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு மேலே வந்து நம்ம நல்லா டெக்கரேஷன் பண்ணிக்கலாம்.
நம்ம பசங்கள்லாம் வந்து நல்லா பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருந்தால் தானே சாப்பிடுவாங்க. அதனால் இதை வந்து நல்லா டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். ஓகே, விளையாடுறதுக்கு போயிருக்காங்க. நாங்கள் விளையாட்டு வர்றதுக்குள்ளே நீங்கள் வந்து எங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி, ஏதோ வீட்டில் இருக்கிற ஸ்நாக்ஸை வச்சு செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சிட்ருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து அதுக்கு அடுத்தது நான் கார்ன் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வந்து நல்லா கார்னை வந்து உதிரி உதிரியாக எடுத்துட்டு நான் வேக வச்சுருக்கேன். நீங்கள் பச்சையாக வேணுன்னா கூட சேர்த்துக்கலாம். ஓகேவா? இதுக்கு மேலே இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கோங்க. பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் குட்டீஸ் வந்து எதுவாக இருந்தாலும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. லைட்டாக சேர்த்துக்கோங்க ஃப்ளேவருக்காக. ஓகே, லைட்டாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதுக்கு மேலே வந்து இப்போ இதுக்கு மேலே வந்து சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. பசங்க சாப்பிட்றாங்க அப்படின்றதுனால கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கிறேன். பெரியவங்களாக இருந்தால் எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஓரிகான் சீசனிங் நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும், அதனால் லைட்டாக சேர்த்துக்கிறேன். அப்படியே வெறும் ஸ்மெல்லு ஸ்மெல்லு பார்க்கும்போதே நிறைய சாப்பிடணும், அப்படியே எடுத்து சாப்பிடணும் போல் இருக்குது. நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் ஓரிகானிங். ஸோ அதை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் லைட்டாக வந்து பட்டரு. ஓகேங்களா? நான் வந்து பட்டர் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எடுத்து நல்லா வந்து ஃபுல்லாக வச்சுக்கோங்க. பட்டர் வந்து நிறைய வைக்கணும், அப்போ தான் வந்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக யம்மியாக இருக்கும், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் பட்டர் வந்து நிறைய எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இப்படி வச்சுட்டு இப்போது இதுக்கு மேலே நம்ம வந்து ஒரு ப்ரெட்டை எடுத்து வச்சுக்கிறோம். ஓகே, இதே மாதிரி இன்னொரு ஸ்டஃபிங்கை கூட ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா ஸ்டஃபிங்கெல்லாம் வச்சு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இது அப்படியே இன்னொரு பீஸ் இருக்கு இல்லையா, அந்த பீஸை எடுத்து இது மேலே வச்சு நாம் நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணிக்கணும். ஓகே, அப்படியே வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அழுத்தி இதையுமே கூட அப்படியே நல்லா அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
இப்போ நம்மளோட பர்கர் வந்து பாதி வேலை முடிஞ்சிருக்கு. அடுத்தது ஓகே, ஸ்டஃபிங் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு தவாவை வச்சுக்கலாம். ஓகே, தவா வந்து லைட்டாக சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறமா நான் நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து ஒரு ஸ்பூன் நிறைய நெய் சேர்த்துக்கிறேன். ஓகேங்களா? நெய் சேர்த்துட்டு நாம் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா அந்த ஸ்டஃபிங்கு, இது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக இதில் சேர்த்துக்கலாம். ஓகே, சேர்த்துட்டு நல்லா ப்ரெஷ் பண்ணிவிடுங்க. என்ன பண்ண காத்திருக்காங்களோ தெரியலையே அப்படின்னு வடிவேலு ஒரு டைலாக் சொல்வார்ல, அந்த மாதிரி இந்த லீவ் முடியறதுக்குள்ளே என்னை என்ன பண்ண காத்திருக்காங்களோ தெரியல என் பசங்க. ஸோ இதில் வந்து பர்கரை சேர்த்தாச்சு. அப்படியே வந்து சிம்மிலேயே வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து இது வேக வைக்கணும். ஒரு மூடி போட்டு நான் வந்து இப்போ ஒரு மூடியை போட்டுறேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து அப்படியே வேகட்டும். குட்டீஸ் வந்து விளையாடுறதுக்கு போயிருக்காங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க. அவங்க வர்றதுக்குள்ளே நாம் பர்கரை ரெடி பண்ணி அவங்களுக்கு சர்ப்ரைஸாக கொடுக்க போகிறோம். சரியா? ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து இது அப்படியே வேகட்டும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு சைடு வந்துருச்சு. நாம் அதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு சைடு வேக வச்சுக்கலாம். சுடுது. இதே மாதிரி இந்த சைடு ரெண்டு சைடுமே வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த பக்கமும் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா வேகட்டும். அப்போ தான் ரெண்டு பக்கமும் ஈவனாக இருந்தால் தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், மொறு மொறுன்னு. ஓகேவா? ஒரு ஃபைவ் மினிட்ஸ். நல்ல ஒரு சூப்பரான ஸ்மெல் வருது. மேடம், விளையாடுற வேலை ஆயிடுச்சா?
ம்.
What is this?
Sandwich.
What sandwich?
இன்னும் வேகணும், கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க. வந்துட்டாங்க குட்டீஸ் சாண்ட்விச் சாப்பிட்றதுக்கு. நம்மளோட பர்கர் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் உட்காருங்க, ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வாங்க போங்க. கை காலெல்லாம் சுத்தமாக கழுவிட்டு
தண்ணி
எடுத்துக்கோங்க.
எங்க?
டம்ளர் அங்கே இருக்குல்ல.
சின்ன டம்ளரா?
ம் டயர்ட் ஆயிட்டாங்க விளையாடி விளையாடி. இப்போ நம்மளோட பர்கர் வந்து நல்லா வெந்துருச்சு. ஓகே, சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நாம் அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது ஒரு பக்கம் வந்து பால் வச்சுருக்கேன் பாப்பாங்களுக்கு. ஒரு கிளாஸ் பால், அதுக்கப்புறம் ஒரு சாண்ட்விச் கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்டு அவங்க வேலை படிக்கிற வேலையை பார்த்துப்பாங்க. பால் வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஓகே, வந்து சாண்ட்விச் சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஓகே பாருங்கள், சாண்ட்விட்ஜு ரெண்டு பேருக்கு பால், அதுக்கப்புறம் எனக்கு டீ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸு ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடியது. ஸோ இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். Are you ready babies?
Yes, ready.
நானும் கூட பர்கர் சாப்பிட போகிறேன். என்னோட பர்கர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு, என்னையும் கூப்பிட்டுட்டு இருக்கு. நானும் சாப்பிட்டு என் பசங்களோட வந்து இன்றைக்கி ஈவினிங்கை ரொம்ப ஹாப்பியாக வந்து நாங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு முடிச்சிருக்கோம். நீங்கள் எல்லோரும் கூட உங்கள் ஃபேமிலியோட ஈவினிங் ஏதாச்சும் நல்லா சுட சுட ஸ்நாக்ஸ் செஞ்சுட்டு இந்த மாதிரி டீ போட்டு குடிச்சிட்டு ஃபேமிலியோட உட்காந்து பேசி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற அந்த சந்தோஷம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் எல்லாரும் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ண வரேன். இப்போ நான் கிளம்புறேன். பாய்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா
வீடியோ நல்லா இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே.